வேலூர் மாவட்டம் சேர்க்காடு, அங்க இருக்கக்கூடிய திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல ஒரு 9 அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் பணிக்கான காலி இடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது ஆன்லைன் மூலமா கடந்த 16ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல 2 பொது, 3 பிற்பட்ட வகுப்பினருக்கானது, மீதமுள்ள 4 வேறு வேறு துறைகளாக பிரிக்கப்பட்டு SCA woman, அதாவது பட்டியலினத்தில் 3% உள்ஒதுக்கீடாக அருந்ததியர்களுக்காக பிரிச்சாங்க இல்லையா, SCA, அந்த பிரிவுல பெண்களுக்கான பணியிடங்களா ஒதுக்கப்பட்டிருக்கு. என்னங்க 9 பணியிடங்கள்ல 4 SCAன்னு ஒதுக்குனீங்கன்னா SC அப்புறம் வந்தவங்களா என்ன பண்றது அப்படின்னு கேள்வி கேட்டா, அது வந்து 200 புள்ளிகள் கொண்ட 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறையின் மூலமாக அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வைஸ் சான்சலர் வந்து பதில் சொல்றாரு. அதை கண்டிச்சு கடந்த 2 தினங்களாக புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு ஜெயசீலன் அவர்கள் தலைமையில அந்த பல்கலைக்கழகத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தது. அது சில ஊடகங்களில் செய்தியாக வந்திருக்கு. இது 2024ஆம் ஆண்டு ஒரு பல்கலைக்கழகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த உள்ஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளில் எத்தனை பல்கலைக்கழகங்கள், எத்தனை துறைகள், எத்தனை பணியிடங்கள் இந்த மாதிரி அநியாயமா பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குங்கிறத மட்டும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. பெரிய பதவிகள் எப்போதுமே குறைவாகத்தான் வரும், அதுதான் இயல்பு. அப்படி குறைவாக வரக்கூடிய பணிகள் பட்டியலினத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முறையாக ஒதுக்கப்படாது, ஒதுக்கப்பட முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த அருந்ததியர் சமூகத்திற்கான 3% உள்ஒதுக்கீட்டை புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் எதிர்த்தார். அதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார், இன்றும் எதிர்த்து கொண்டிருக்கிறார். இதுல அருந்ததியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுப்பதென்பதே தவறு அப்படின்னு பேசல. இந்த 18 விழுக்காடு ஏற்கனவே முறையாக நிரப்பப்படல. இதை நாங்கள் 96ல இருந்து 2001 வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கேட்ட வெள்ளை அறிக்கையில் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் முறையாக நிரப்பப்படலைங்கிற இது வந்தது. அதனால இந்த 18 விழுக்காடே முறையா நிரப்பப்படாத இடத்துல அந்த 18 குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல அதில் 3 ஒரு சமூகத்திற்கு பிரிச்சு கொடுத்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய 70க்கும் மேற்பட்ட பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு அது அநீதியாகும். நீங்கள் அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் பொதுவாக இருக்கக்கூடியதுல 3 அல்ல 6 ஆக கூட கொடுங்க அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த 3% உள்ஒதுக்கீடு எத்தனை பெரிய சமூக அநீதிகளை செஞ்சிட்டு இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டு. தேவேந்திரகுல வேளாளர்கள் இதையும் கருத்தில் கொண்டுதான், இதையும் கவனத்தில் கொண்டுதான், அதாவது அரசியலமைப்பு வழங்கி இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு முறையும் முறையாக அமல்படுத்தப்பட்டு நமது வாழ்வில் மேம்பாடு ஏற்படல.
சமூக ரீதியாகவும் எஸ்சி அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையை சமூகத்தின் மீது விதைத்து அது சமூக ரீதியாக மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்போ சமூக ரீதியாகவும் நமக்கான வாய்ப்புகள் இங்க மறுக்கப்படுது, பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கும் இங்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அரசியல் ரீதியான வாய்ப்புகளும் அந்த 18 விழுக்காட்டுக்குள்ள சுருங்கி முடங்கி போறதுனால ஒட்டுமொத்தமாக ஒரு பெரும் பெரிய சமூகம் மிகப்பெரிய பின்னடைவு, 100 ஆண்டு கால பின்னடைவை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதற்கு ஒரே தீர்வு எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறி பொது பிரிவோடு கலந்து அங்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய சமூக நிலையை அடைஞ்சுதான் ஒரு சமநிலையை சமூகத்துல வந்து அடைய முடியும் அப்படிங்கிறதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் முன்னெடுக்கிறாங்க. இதை ஏற்கனவே இந்த அரசியலமைப்பு வழங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் முறையா வழங்காத இந்த கூட்டம் பட்டியல்ல இருந்து வெளில போனா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு கருத்தியலையும் பேசுறான். இங்க கொடுக்கறதையும் கொடுத்து இவங்களுக்கான வளர்ச்சியை கொடுக்க அவன் முன் வரல, தயாரா இல்ல, இவர்கள் வளர்வதை அவன் விரும்பல. சரி வெளியில போலான்னா வெளியில போய் வளர்ந்துருவாங்கிறதுல அவன் என்ன பண்றான், வெளியில போனா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கற்பிதம் செய்யறான். இப்ப இதில் தேவேந்திர குல வேளாளர்களாவது பரவாயில்ல, அதாவது நடக்கக்கூடிய அநீதிகளை புரிஞ்சுக்கிட்டு ஒரே தீர்வு எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேறி நமது அடையாளத்தையும் அதிகாரத்தையும் மீட்டுக் கொள்வதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அதை வென்றெடுப்பார்கள். ஆனால் மிக பரிதாபமான நிலையில் இருப்பது வட மாவட்டத்தில் அடர்த்தியாக தமிழகம் எங்கும் பரவலாக இருக்கக்கூடிய பறையர் சமூகம் தான். தமிழர்களின் வரலாற்றுல மிக முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பறையர் பேரின மக்கள், சாம்பவர் என்று உயர்வாக பல இடங்களில் அழைக்கப்படக்கூடிய மக்கள், தமிழகம் எங்கும் பரவி கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் தொகை கொண்ட பெரிய சமூகம். ஆனால் அந்த சமூகம் கருணாநிதி காலத்தில் கருணாநிதிக்கு சாமரம் வீசிக்கொண்டும், இப்போது ஸ்டாலின் காலத்தில் ஸ்டாலினுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களின் மிகப்பெரிய சதியால எவ்வளவு பெரிய பின்னடைவில் இருக்குங்கிறது மிகப்பெரிய வேதனை. எண்ணிக்கை பெரும்பான்மையான சமூகம் இன்றில்லை, 100 வருஷத்துக்கு முன்னால MC ராஜா, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை போன்ற பெரிய ஆளுமைகளால் அரசியல் படுத்தப்பட்ட சமூகமும் கூட, 100 ஆண்டு கால அரசியல் வரலாறு கொண்ட சமூகம் இன்று அரசியலிலும் பின்தங்கி சமூக ரீதியாகவும் பின்தங்கி ஒரே ஒரு குடும்பத்தை வளர்த்து விடுவதற்கு ஒரே ஒரு குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி இந்த நிலத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரே காரணம் திருமாவளவன் அவர்கள் தான். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த 3% உள்ஒதுக்கீடு வரும் பொழுதே புதிய தமிழ் கட்சி தலைவர் அவர்கள் எதிர்த்தார். அப்போதும் இந்த உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக கருணாநிதி அவர்களால் ஏவப்பட்ட அம்பு திருமாவளவன் அவர்கள் தான். இன்னைக்கு இந்த உள்ஒதுக்கீட்டால வந்து பெரிய அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர்களை விடவும் ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமூகம் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எத்தனை காலத்துக்கு புரிஞ்சுக்காமே இருப்பாங்க. வேலூர் மிக அடர்த்தியாக பறையர் சமூகம் இருக்கக்கூடிய பகுதி, அங்கு இந்த இது போல நடக்குது. இது 15 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. இதனால் வாய்ப்பு மறுக்கப்பட்ட, படிச்சுட்டு வேலைக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய, போராடிட்டு இருக்கக்கூடிய பல பறையர் சமூக மக்களிடம் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு. அவங்க ஒரு புரிதலுக்கு வந்துட்டாங்க. என்ன, நாம வந்து 2010ல சொன்னது 2024ல அநேக மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஆமா, அவர் அன்னைக்கு உள்ஒதுக்கீட்டை எதிர்த்தது சரிதான் அப்படின்னு 15 ஆண்டுகள் பிடிச்சிருக்கு. அதுபோல இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இது இன்னும் ஒரு சில பத்தாண்டுகள் ஆகலாம் அவர்களுக்கு புரிந்து கொள்ளும். ஆனால் புரியாமலே போகாது. கண் எதிர்க்க எண்ணிக்கை பெரும்பான்மையான சமூகம், எண்ணிக்கையில் மிகச் சிறுபான்மையான ஒரு சமூக பின்னணி கொண்ட ஒரு குடும்பத்திற்கு சாமரம் வீசுவதற்கு பயன்படுத்தப்பட்டு இருக்குது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகுங்கிறத எத்தனை ஆண்டு காலத்திற்கு அவர்கள் புரிஞ்சிட்டு இருக்காம இருப்பாங்க. இந்த உள் ஒதுக்கீடு விவகாரம் பறையர் சமூக மக்கள் மத்தியில ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியதாலும், அங்க பறையர் சமூகத்துல கல்வியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க இதுக்கு எதிராக சில கருத்தரங்குகள் நடத்துறது, சில அமைப்பினர்களை ஒன்று திரட்டுவது, கூட்டங்கள் நடத்துவதுன்னு ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை மடைமாற்றுவதற்காகத்தான் புளிச்சு போன மது ஒழிப்பு போராட்டத்தை இவர் நடத்திட்டு இருக்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் திமுகவிலிருந்து RS Bharathi. எப்படி இருக்குன்னு பாருங்க. கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த பொழுது மௌனம் காத்த போராளி, மது ஒழிப்பு போராளி எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு மிகப்பெரிய சமூக நீதிங்கிற கோட்பாட்டின் மீதே கல்லறி விழுந்துருச்சு. இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுது. அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகப்பெரிய பின்னடைவுக்கு ஆளாகி கிடக்கிறதுங்கிற உண்மை வெளியில வந்துருங்கிற அச்சம், அந்த வெளியில வந்துருச்சுங்கிற அந்த பதட்டத்துல மது ஒழிப்பு நாடகம். மக்கள் எத்தனை காலத்துக்கு தான் வந்து வெகுளிகளாக இருப்பார்கள், எத்தனை காலத்துக்கு தான் வந்து இதையெல்லாம் தூங்கும் போது யோசனை வரும்ல, என்னடா நம்ம இவ்வளவு எண்ணிக்கை பெரும்பான்மையா இருக்கிறோம், இவ்வளவு மக்கள் இருக்கிறோம், வட மாவட்டத்துல நம்ம இல்லாத ஊர்களே கிடையாது, தென் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட பரவி வாழ்றோம், இவ்வளவு பெரிய சமூகமா இருக்கிறோம், ஆனால் சில சில அற்ப பதவிகளுக்காக வாக்களிக்கிறோம், கூட்டணி தர்மம் காத்து வாக்களிக்கிறோம், ஆனால் அந்த சீட்டுகளை தாண்டி வேற சமூக ரீதியான முன்னேற்றம் ஒண்ணுமே அடைய முடியல. 1997ல மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 27 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் அந்த ஊர்ல தீண்டாமை கொடுமை இருக்கு. மதுரையில ஒரு நர்ஸு போய் வைத்தியம் பார்க்க போனா அங்கும் தீண்டாமை இருக்குது. உள்ளாட்சி பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தால் குடியேற்ற விட மாட்டான், பதவி ஏற்க விட மாட்டான். அப்ப இன்னும் சுதந்திரம் அடைந்த இத்தனை ஆண்டு காலமாக நவீன ஊடகங்கள் இவ்வளவு வளர்ந்த காலத்திலையும் இவ்வளவு பெரிய சாதிய தீண்டாமைகளுக்கும் நாம ஆளாயிட்டு கிடக்குறோம்.
கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்கிறோம். 1.5 லட்சம் பேத்துக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கிட்டத்தட்ட நம்ம 60-70 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணும். அதுக்கும் வழி இல்லாம இருக்குது. சரி, இப்ப அரசியல் அமைப்பில் வழங்கப்பட்ட 18 விழுக்காட்டுல நமக்கான பங்கு 5ஓ 6ஓ அந்த மூலமாக வந்தாலும் கூட மிகப்பெரிய அரசு அதிகாரிகளாவது வந்து வேலை இல்லாத சேருவாங்க. அதன் மூலமாக ஏதோ பொருளாதார முன்னேற்றமாவது ஒரு சமூகத்தில் அடையும் பார்த்தா அதிலும் 3% உள்ஒதுக்கீட்டின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய கள்ள தூக்கி தலையில போட்டுட்டு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலையும் நாம உப்புச்சப்பு இல்லாத ஒரு கருத்தியலுக்கு காவடி தூக்கிட்டு இருக்கிறோமேங்கிற கோபம் அந்த மக்கள் மத்தியில வந்துடுச்சு. அது அங்கங்கே அந்த சலசலப்பை நம்ம பார்க்க முடியுது. இது நிச்சயமாக அரசியலாகவும் நிச்சயமாக மாறும். இதில் தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக பேசுவது என்பது மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கு. அவர்கள் அரசியல் ரீதியாக வேண்டுமானால் பிரதிநிதித்துவத்தை அடையாமல் இருக்கலாம், அது ரொம்ப எளிமை. ஆனால் சமூக ரீதியான உளவியல் விடுதலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த விடுதலை அடைவது மிகப்பெரிய கடினம். அந்த உளவியல் ஊனத்திலிருந்து தேவேந்திர குல மக்கள் விடுபட்டுட்டாங்க. எஸ்சி பட்டியலே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்வது என்பது சாதாரண குரல் அல்ல. அவர்கள் எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய அரசியல் அசாத்தியங்களை செஞ்சு காமிக்க போறாங்கிறது இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய பிற்போக்குவாதிகளுக்கு நிச்சயமாக தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக பேசுவது என்பது ஒரு இனப்படுகொலையை ஆதரிப்பதற்கு சமம். அந்த அநியாயங்களை செய்யாதீங்க. அதை நோக்கி நிச்சயமாக பறையர் சமூக மக்களும் வருவாங்க. எஸ்சி பட்டியலிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியேறோம்னா இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளை மறுநாள், இன்னும் சில ஆண்டுகள் கழித்தும் கூட நிச்சயமாக வெளியேறும். ஆனால் வெளியேறும் போது ஏதோ வெறுமனே அப்படியே வெளியேறியெல்லாம் போயிட முடியாது. இத்தனை ஆண்டு காலம் எஸ்சி பட்டியலில் வைத்து நாங்கள் தாங்கிய இழிவுகளுக்கும் நாங்கள் அடைந்த பின்னடைவுகளுக்கும் பரிகாரமாக நிச்சயமாக இத்தனை ஆண்டு காலம் நிரப்பப்படாமல் ஏமாற்றி மாற்றி வழங்கப்பட்ட காலி பணியிடங்களை மீண்டும் மிகப்பெரிய போராட்டத்தின் வாயிலாக பெற்றுட்டு தான் வெளியில போவோம். அப்படியெல்லாம் வந்து லேஸ்ல விட்டுட்டுலாம் போக முடியாது. இந்த உள்ஒதுக்கீடு விவகாரத்திலும் கூட நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு சில அறிவுஜீவிகள் அதிமேதாவிகள் பேசுறாங்க. அதாவது சமூகத்தில் ஒரு படிநிலையில் மிக கீழே இருக்கக்கூடியவங்களை சீர்தூக்கி விட வேண்டியது, கைதூக்கி விட வேண்டியது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருவருடைய கடமை. அதுல எல்லாம் இங்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழகத்தில் அதை நடைமுறைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளறுபடி, குழப்பம் பெரியது. அது அநேக சமூகங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். அன்று நாங்கள் எதிர்த்தோம், இன்று பலரும் எதிர்க்கிறார்கள். நிச்சயமாக எதிர்காலத்தில் இது சரி செய்யப்படும்படியான ஒரு போராட்டத்தை மக்கள் முன்னெடுப்பார்கள்.